ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சின்ன பூஜை. என்ன பூஜைனா, புரட்டாசி மாத இரண்டாம் வாரம் படையல் போட்டு சாமிக்கு ரொம்ப விசேஷமாக பூஜை பண்ணோம். அதை பற்றியும், அதோட குடியாத்தத்தில் இருக்க ஒரு மீனூர் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோவில், ரொம்ப பழமையான கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. அது வந்து சனிக்கிழமை போட்ட பூஜை. இது வந்து நாங்கள் கோவிலுக்கு வந்து மண்டே பார்த்து கிளம்புனோம். மண்டே வந்து எங்கள் சிஸ்டரும் வந்திருந்தாங்க வீட்டுக்கு, அம்மாவும் வந்திருந்தாங்க. சரி, நாங்களும் ஹாலிடேஸில் இருந்ததுனால சரி கொஞ்சம் ரிலாக்ஸாக மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ண கோயில் தான் வந்து மீனூர் மலை. அந்த மீனூர் மலைக்கு போகிறதுக்கு வந்து மொத்தமாக 2 வழிகள் இருக்குது. மொத்தம் ஃபுல்லாக வில்லேஜ் சைடு போனால் அது வந்து சீவூர் அந்த மாதிரியெல்லாம் நிறைய வில்லேஜ் சைடு வருது. அந்த சைடு போகலாம். அந்த சைடு போனால் கோவிலோட பின்னாடி வழியாக மலை மேலே மேலே போயிடலாம். இன்னொரு வழி வந்து மெயின் ரோடு வழியாக போகலாம். அந்த மெயின் ரோடு வழியாக போகும்பொழுது 100 படிக்கட்டை ஏறி போகிற மாதிரி தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். கூட அம்மா வந்ததுனால அம்மானால நடக்க முடியாது. அதனால் சரி நம்ம வந்து பேக் சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எனக்கும் வழி தெரியாது, எங்கள் சிஸ்டருக்கும் வழி தெரியாது. சரி இருக்குது நம்மளுக்கு தான் ஒரு வழி துணை அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் வந்து மேப் போட்டுட்டு பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து மேப் போட்டுட்டு சந்து பொந்தா நுழைஞ்சு நுழைஞ்சு போயிட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா ஃபுல்லையும் வந்து வில்லேஜ் தான். அப்படியே பச்சை பசேன்னு வெறும் வயல்வெளியாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மைண்டும் அப்படியே ரிலாக்ஸாக இருந்துச்சு. வண்டியில் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஹாப்பியாக வந்து கோவிலை வந்து சேர்ந்துட்டோம். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை போனதுனால ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. சாமியும் வந்து நல்லா தரிசனம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கோவிலை சுற்றியும் வந்து சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நிறைய இதெல்லாம் பார்த்தோம். பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பேக் சைடு போனதெல்லாம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து போயிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் தூரம் வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மேலே நடந்து போயிட்டோம். இது வந்து ஃப்ரண்ட் சைடு சரி குழந்தைங்க நடந்து பழகுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைய கூட்டிகிட்டு பசங்க ஸ்டெப்ஸ் ஏற ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸு. நாங்கள் திங்கக்கிழமை போனதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு, யாருமே இல்லை. இதுவே சனிக்கிழமை போனீங்கன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள்லேருந்து மக்கள் எல்லாருமே வந்து இந்த பெருமாளை தான் வந்து விசேஷமாக வந்து வழிபடுவாங்க. அவ்வளோ ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். பக்கத்துலேயே வந்து காளியம்மன் இருக்குது. ரொம்ப அலங்காரம் அந்த சனிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
பெருமாளை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணலை. சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களை கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு வந்தாச்சு. இது வந்து வீட்டில் வந்து நான் பண்ண பூஜை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பூஜை வந்து நம்ம மனசார செய்யும் பொழுது, நம்ம பூஜை ரூமில் விளக்கு ஏற்றும் பொழுது நம்மளுக்கே தெரியும் நம்ம வீட்டில் கடவுள் நம்மளுக்கு அருள் புரிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நாமம் இதெல்லாம் போட்டு நம்ம வீட்டில் இருந்த காய்கறிகள்லாம் வச்சு வடை, பாயாசம், சாதம், சாம்பார், பொரியல்லாம் வச்சு பெருமாளுக்கு ஒரு சிறப்பான ஒரு படையலை போட்டு சனிக்கிழமை நல்ல விசேஷமாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இதே போல் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.